வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸுங்க அது. நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளார முடிஞ்சிருச்சுங்க பதினெட்டாம் தேதி டிக்கெட்லாம். அதுக்கடுத்து பத்தொம்போதாம் தேதி டிக்கெட்டு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு அவங்க ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. அதை தவிர நண்பர்கள், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர், மூணு பேர் இதில் கமெண்ட் பண்ணியிருக்காங்க ஆரம்பிச்சாச்சுன்னு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் பிரேக் ஆகிருக்கு. நாலு மணிக்கெலாம் முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கொடுக்காம நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா பதினெட்டாம் தேதி முடிஞ்சு பத்தொம்போதாம் தேதிக்காக கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருந்திருக்கு. திரும்ப அப்புறம் அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு மேலே ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி டோக்கன் இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் பத்தொம்போதாம் தேதிக்கு எவ்வளோ டோக்கன் கொடுத்துருக்காங்கன்னா, விடிய காலையில் ஒரு மணிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஒரு மணிலேருந்து காலையில் ஒம்பது மணி வரைக்கும் கண்டினியூஸாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்ப பன்னெண்டு மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் டோக்கன் கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் நாற்பத்தி ரெண்டாயிரம் டிக்கெட் தான் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே டோக்கன் எதுவும் கொடுக்கல. மறுபடியும் கொடுப்பாங்களாங்கிறது தெரியல. ஏன்னா இவங்க அஞ்சு மணிக்கு கொடுத்தாலே அந்த டோக்கன்லாம் அந்த டோக்கனில் வாங்கினவங்க, அது தவிர முந்நூறுவா டிக்கெட்டு பத்து மணிக்கு கொடுத்துருக்காங்க, ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அவங்களாம் பார்த்து முடிக்கிறதுக்கு அவங்களுக்கு பன்னெண்டு மணி ஆகிடும். பன்னெண்டு மணிக்கு அவங்க வந்து வைகுண்ட துவார தரிசனத்தை க்ளோஸ் பண்ணி ஆகணும். அதனால் அஞ்சு மணியோட க்ளோஸ் பண்ணுறாங்க போல இருக்கு. ஃபர்தராக அடுத்து அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா தொடர்ந்து போடுறாங்க. இப்போதைக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பத்தொன்பதாம் தேதி கடைசி நாள், வைகுண்ட துவாரத்தோட கடைசி நாள் அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் ஃப்ரீ தர்ஷனுக்கு எஸ்எஸ்டி டோக்கன் வாங்குறதுக்கு டோக்கன் இப்போ இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தமே நாற்பத்தி ரெண்டாயிரம் டிக்கெட் தான் கொடுத்துருக்காங்க. திருப்பதியில் கடைசி நாள் அப்படிங்கிறதுனால கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பக்தர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ க்ரௌடு நின்றுட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தள்ளுமுள்ள ஆள் அளவுக்கு பெரிய க்ரௌடெலாம் இல்லைங்க, பக்காவாக ரெடி பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஆனாலும் க்யூ லைனில் வெயிட் பண்ணி திரும்ப கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இன்னும் ஒரு ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா, இன்னொரு ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா கூட்டம் நார்மலாகிடும். பட் டிக்கெட் வேகமாக போயிட்டே இருக்கும், கண்டினியூஸாக போயிட்டு இருக்கும். இதுதான் கடைசி வாய்ப்பு அப்படிங்கிறதுனால எல்லாருமே இதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இன்றைக்கே வந்து வாங்கினாதான், இன்றைக்கி தேதி பதினாறுங்க, இன்றைக்கே வந்து வாங்கினாதான் பத்தொம்போதாம் தேதி நீங்கள் தரிசனம் பார்க்க முடியும். வைகுண்ட துவார தரிசனம் வழியாக பார்க்கறதுக்கு கடைசி வாய்ப்பு இது. பத்தொம்போதாம் தேதிக்கான டிக்கெட் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. அன்றைக்கி மட்டுமே நாற்பத்தி ரெண்டாயிரம் டிக்கெட் இப்போதைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே இந்த தரிசன டிக்கெட் கொடுக்கல. நைட்டு ஒரு மணிலேருந்து, அதாவது விடிய காலையில் ஒரு மணிலேருந்து பத்தொன்பதாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் டோக்கன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அஞ்சு மணிக்கு மேலே இலவச டோக்கன் கொடுக்கல. ஆனால் முந்நூறுவா டிக்கெட்டு நைட்டு பத்து மணிக்கு இருக்கிறதுனால இதுக்கு மேலே இது கொடுப்பாங்களாங்கிறது டவுட்டு தாங்க. ஏன்னா இவங்கள பார்த்து முடிக்கிறதுக்கே அவங்களுக்கு வந்து ஒம்பது மணி பத்து மணி ஆகிடும். அதுக்கப்புறம் முந்நூறு டிக்கெட்டு பார்க்குறவங்க இருக்காங்க. அதனால் இதுமேல் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. மொத்தத்தில் பத்தொன்பதாம் தேதி நாற்பத்தி ரெண்டாயிரம் டிக்கெட் இப்போதைக்கு இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இது இப்போ வேகமாக போயிட்டுருக்கு. துவார தரிசனம் பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க இன்றைக்கி நைட்டோ இல்லை நாளை காலையிலையோ நீங்கள் திருப்பதிக்கு போயிட்டீங்கன்னா டோக்கன் வாங்கிட்டு பத்தொன்பதாம் தேதி தரிசனம் பார்க்கலாம். கடைசி வாய்ப்பு இது. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிங்க. நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. ஏன்னா இப்போ சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு முடிஞ்சிருச்சு. ஆறு மணிக்கு வச்சுங்க, ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சு ஐம்பத்தஞ்சு உங்கள் ஸ்டேட்டஸ் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அஞ்சரை மணிக்கெல்லாமே ஆரம்பிச்சிருப்பாங்க. மேக்ஸிமம் இதோட நிலவரம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு மேலே இருக்காது. ஏன்னா நேற்று பதினெட்டாம் தேதிக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் டிக்கெட் ஓப்பன் பண்ணாங்க. சாயங்காலம் நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணாங்க. இன்றைக்கி சாயங்காலம் நாலு மணிக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் டிக்கெட்டு கொடுத்து முடிச்சாச்சு.
ஆனால் பத்தொன்பதாம் தேதிக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் டிக்கெட் தான். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் டிக்கெட் கம்மியாக தான் இருக்குது. இது நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் இருக்கிறது வாய்ப்புகளே கிடையாதுங்க. அதுவும் கடைசி நாள், இதுதான் கடைசி வாய்ப்புங்கிறதுனால எல்லாருமே இதை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இதை வாங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே இந்த டோக்கன் கவுண்டர் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதோட வைகுண்ட துவார தரிசன புக்கிங் முடிஞ்சிருங்க. துவார தரிசனம் பார்க்கறதுக்கு கடைசி வாய்ப்பு, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிங்க. பத்தொம்போதாம் தேதி டிக்கெட் இப்போதைக்கு போயிட்டுருக்குங்க. இதோட நிலவரம் மறுபடியும் நைட்டு கொடுக்குறாங்களான்னு தெரியல. நைட்டு கொடுத்தாங்கன்னா மறுபடியும் போடுறேன். இல்லை நாளைக்கு காலையில் இதோட அப்டேட்ஸ் என்னென்னு பார்த்துட்டு சொல்கிறேங்க. உங்களுக்கு வெளியூர்லேருந்து நீங்கள் போகிறதா இருந்தால் நாளைக்கு விடிய காலையில் கூட நீங்கள் திருப்பதிக்கு போயிட்டீங்கன்னா டோக்கன் வாங்கிட்டு, ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணணும். நாளைக்கு காலையில் கூட பதினேழு தான் டோக்கன். நாளைக்கு வாங்கினா கூட பத்தொம்போது வரைக்கும் வெயிட் பண்ணி சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. அதுக்கப்புறம் அது ரெண்டு நாள் கவுண்டர் இருக்காதுங்க. அப்புறம் வழக்கம் போல் இருபதாம் தேதி தான். இருபதாம் தேதிக்கு அன்றைக்கி காலையில் ஓப்பன் பண்ணி அன்றைக்கி டோக்கன்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. வைகுண்ட துவார தரிசனத்துக்கான டிக்கெட் நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி பிளானில் போகிற பிளானில் இருந்தாங்கன்னா இன்றைக்கே போக சொல்லுங்கள். இல்லைன்னா இன்றைக்கி நைட்டு கிளம்பி நாளை காலையில் போக சொல்லுங்கள், டோக்கன் வாங்கலாம். நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே போகிறதா இருந்தால் அவங்கள போக வேண்டாம்னு சொல்லிவிடுங்க. கண்டிப்பாக அந்த டிக்கெட் இருக்காது. பத்து நாள் வைகுண்ட துவார தரிசன திருவிழா கிட்டத்தட்ட முடிய போகுதுங்க. பத்தொன்பது தேதி முடியுது. அதற்கான ஆன்லைன் புக்கிங் முதலே முடிச்சிட்டாங்க. நேரடியாக எடுக்கிற டிக்கெட்டும் இப்போ வந்து முன்கூட்டியே கொடுக்க ஆரம்பிச்சதுனால வேகமாக முடிஞ்சிட்டு இருக்கு. கடைசி நாள் பத்தொன்பதாம் தேதிக்கான டோக்கன் இப்போ போயிட்டு இருக்கு. வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.